அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஜோதிடத்தில் என்ன சொல்கிறான்னா எதையும் மாற்றும் வல்லமையுடைய கிரகம் எது? எதையும் அந்த கிரகத்தை பிடித்தால் மாற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது 9 கிரகத்தில் நமக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி எதையும் மாற்றி கொடுக்கக்கூடிய வல்லமை 3 கிரகத்திற்கு உண்டு. எப்படி அப்படின்னா, அதாவது காலபுருஷ தத்துவத்தை என்ன சொன்னா 3 மண்டலமாக பிரித்தாங்க. முதல்ல மேச மண்டலம், ரெண்டாவது சிம்ம மண்டலம், அதற்கடுத்து தனுசு மண்டலம். அப்போ மேச மண்டலத்திற்கு 40 வருஷம், சிம்ம மண்டலத்திற்கு 40 வருஷம், தனுசு மண்டலுக்கு 40. அதனால தான் திசை வருடம் 120 வருடம். அப்போ திசை 120 வருடம். அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா என்ன நமக்கு வேணுமோ அதை நம்ம எங்கே தேடுனா கிடைக்கும் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த எங்கே தேடுனால் கிடைக்கும் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தேடுனால் கிடைக்கும் என்பது எங்கே தேடுனா கிடைக்கும் அப்படின்னா, இந்த 3 மண்டலத்தில் இருக்கிற கடகத்திலும் விருச்சிகத்திலும் மீனத்திலும் தான் நீங்கள் தேட முடியும். ஏன் என்ன சொன்னான்னா 3 மண்டலத்தில் கடகத்தில் என்ன சொல்கிறான்னா தேடணும், அதுக்கடுத்து விருச்சிகத்தில் தேடணும், அதுக்கடுத்து மீனத்தில் தேடணும் அப்படின்னு சொல்கிறோம்னா, கடகத்தில் குரு உச்சம். கடகத்தில் என்ன சொல்கிறான்னா குரு உச்சம். அப்போ கடகத்தில் குரு உச்சம் அப்படின்னு சொல்லி வரும்போது குருவை வைத்து எதையும் மாற்ற முடியும். அதற்கடுத்து விருச்சிகத்தில் கேது உச்சம். கேதுவை வைத்து எதை வேணாலும் மாற்றலாம். அதற்கடுத்து மீனத்தில் சுக்கிரன் உச்சம். அப்போ மீனத்தில் சுக்கிரன் உச்சமாக இருக்கிற காரணத்தினால அந்த சுக்கிரனை வச்சு எதுவும் மாற்றலாம். அப்போ காலபுருஷனுடைய 4ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த நாளுக்குள்ளே தான் விஷயம் இருக்குது. 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம். 8ஆம் இடம் என்பது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தீராத நோய். தீராத நோய் வந்து என்ன சொல்கிறான்னா நான் தீராத நோய். 12ஆம் இடம் என்பது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உயிரை இழத்தல், அதாவது நம்ம காணாமல் போயிடுறது தான். அப்போ இதை எப்படி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த காலபுருஷனுடைய 4ஆம் இடமும் 8ஆம் இடமும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 8ஆம் இடம் 12ஆம் இடம் தான் இயக்கத்திற்கு காரணங்கள். சுகமாக இருப்பதற்கு கடகமும் நோய் நொடிகளோடு சங்கடப்படுவதற்கு காரணம் வந்து என்ன சொன்னா விருச்சிகத்தில் இருக்குது விருச்சிகம். அதற்கடுத்து நம்ம காணாமல் போகிறதுக்கு காரணம் வந்து என்ன சொன்னான்னா வந்து மீனம். மீனம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து சமாதி தான். அதுக்கடுத்து வந்து என்ன சொன்னால் கோகையா. அப்போ இதில் உச்சமாகிற கிரகத்தை நாம் வந்து என்ன சொன்னால் கையில் எடுக்கணும். அப்போ உச்சமாகிற இடத்த வந்து கையில் எடுக்கணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யணும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, எந்த ஒரு காரியம் செய்தாலும் ஒரு சக்ஸஸ் வேண்டும் என்று சொன்னால் ஒரே நாளில் வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா அந்த சக்ஸஸை அடைந்து விட முடியாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 40 நாள் நீங்கள் தொடர்ச்சியாக செய்யணும். 40 நாள் தொடர்ச்சி. இப்போ என்ன சொல்கிறான்னா வண்டி வாகனம், வண்டி வாகனம். 4ஆம் இடம் என்பது என்னது? வண்டி வாகனம், வீடு, திருமணம். அது அந்த சுகமான ஒரு அமைப்புக்கு திருமணம். 8ஆம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து பிரச்சனைகள், நோய் சார்ந்த விஷயத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம தீர்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 8ஆம் இடம் வந்து தான் நம்ம கஷ்டத்தை கொடுக்கும். எப்போ பார்த்தாலும் பிரச்சனை. 12ஆம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து எப்பயுமே அதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நோய். அதை வந்து என்ன சொல்கிறான்னா 12ஆம் இடம் என்பது விரயம். விரயம் விரயம் அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து காணாமல் போவது தான். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த 4ஆம் இடம் ஆகிய உடல் மனம் இந்த சுகம், 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தீராத நோய், தீராத பிரச்சனை, தீராத நோய், தீராத பிரச்சனை. இப்போல்லாம் ஒருத்தன் கோர்ட்டு கேஸுக்கு மாட்டிக்கிட்டானே 20 வருஷம் ஆகுது. அப்போ இந்த கோர்ட்டு கேஸு மாட்டிக்கிட்டா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கேஸுக்கு நீங்கள் போங்க, எப்படியும் குறைஞ்சது என்ன சொல்கிறான்னா வந்து 6 மாதத்துக்குள்ளே முடித்து வந்ததாக எந்த சரித்திரமே கிடையாது. அவன் பாட்டுக்கு இழுப்பான் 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 இல்லாத இழுத்துக்கிட்டே இருப்பான். அதான் 8ஆம் இடம். இந்த வாரம் வாய்தா, அடுத்த வாரம் வாய்தா, அடுக்கடுத்த வாரம் வாய்தா, அவனை அதிலே போட்டு கொன்றுவாங்க. இதுதான் 8ஆம் இடம். 12ஆம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்று இல்லாமல் போகிறது தான், தொலைந்து போதல் அல்லது விட்டு விட்டு போயிடும். விட்டு விட்டு போயிருதுன்னா என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு கல்யாணம் முடிச்சிருக்கான், பொண்டாட்டி பிடிக்கலன்னு வந்துட்டு விட்டுட்டு எஸ்கேப் ஆயிடுறது. இதுவும் 12ஆம். அந்த அங்கே 12ஆம் பாவத்தில் யார் உச்சமாகிறா? சுக்கிரன் உச்சம், ஆனால் புதன் நேசம். நட்பு அங்கே நேசமாகிறது, நட்பு நேசமாகிறது. 4ஆம் இடத்துல போய் யார் நீசமாகிறா? செவ்வாய் நீசமாகிறார். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து இங்கே விருச்சிகத்தில் வந்து யார் நீசமாகிறா? சந்திரன் நீசமாகிறான். அப்போ இந்த நீசமான கிரகங்கள் செய்கின்ற வேலையை பாருங்கள். 4ஆம் இடத்தில் நீசமாகிற செவ்வாய் வந்து என்ன சொல்கிறான்னா வாழ்க்கையை தொலைச்சிருவாங்க. 8ஆம் இடத்தில் வந்து சந்திரன் நீசமாகி விட்டால் என்ன சொல்கிறான்னா வந்து வாழ்க்கை நிம்மதி இருக்காது. 12ஆம் இடத்தில் புதன் நீசமானவங்களை பாருங்கள், அறிவு இருந்தும் இருந்தும் என்ன சொல்கிறான்னா வந்து செயல்படாது. அப்போ நாம் இந்த 4 பாவத்தில் ஒரு பாவத்தில் தான் ஏதாவது ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். 4 பாவத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு பாவத்தில் தான் நமக்கு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். அந்த பிரச்சனையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து என்ன சொன்னால் தீர்ப்பதற்கு இப்போ நமக்கு சொல்யூஷன் இந்த 3 பேரை தான் பிடிக்கணும். அப்போ வந்து என்ன சொன்னான்னா குருவை பிடித்தால், அதற்கடுத்து வந்து என்ன சொன்னால் கேதுவை பிடித்தால், அதுக்கடுத்து சுக்கிரனை பிடிக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா 4ஆம் பாவத்தில் நமக்கு வந்து பிரச்சனை இருந்தால் வீடு மனை அந்த 4ஆம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து பிரச்சனைகள் இருந்தால் நாம் என்ன சொல்கிறோன்னா வந்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன சொல்கிறான்னா வந்து ஒவ்வொரு நாளும் இது ஒரு 40 நாள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் எப்போ வேணாலும் கணக்கெடுத்துக்கிடுங்க. 40 நாள் 40க்கு மேலே போயிடும். அப்போ அந்த ஒவ்வொரு நாளும் வருகின்ற குருவோடைய ஓரையில், ஒவ்வொரு நாளும் வருகின்ற குருவோடைய ஓரையில் உங்களுக்கு என்ன காரியம் தேவையோ, என்ன நடக்க வேண்டுமோ, ஒவ்வொரு நாளும் வருகின்ற குரு ஓரையில். அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா இதுக்கு இரவு தான் நமக்கு பெஸ்ட்டாக வரும், இரவு தான் நமக்கு. அப்போ வாரத்தில் வந்து என்ன சொன்னால் ஞாயிற்றுக்கிழமையில் இருந்து சனிக்கிழமை வரை குரு ஓரை எப்போ வருகிறது என்று சொல்லி பார்த்து அந்த நேரத்தில் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு இது வந்து 100% அக்யூரேட்டாக நடக்க போகிற ஒரு விஷயம். 4ஆம் இடத்துல பிரச்சனை, 8ஆம் இடத்துல பிரச்சனை, 12ஆம் இடத்துல பிரச்சனை அப்படின்னா இதற்கு தீர்வு அப்படிங்கும்போது 4ஆம் இடம் சார்ந்த பிரச்சனை இதில் வந்து என்ன சொல்கிறான்னா, வீடு, மனை, வாகனம் வாங்கன முடியல, வீடு கட்ட முடியல, வாடகை வீட்டிலே இருக்கிறேன், எனக்கு வந்து நல்ல வந்து லக்ஸுரிஸான லைஃப் வேணும், ஏன்னா குரு உச்சம், அப்போ குழந்தைகளால் வந்து என்ன சொல்லணும், நன்மை அடையணும் எல்லாம். அப்போ என்ன சொன்னேன்னா, தொடர்ச்சியாக 40 நாள் ஒவ்வொரு நாளும் குரு ஓரையில் ஒரு தேங்காயை உடைக்கணும். தேங்காயை உடைச்சி அதில் நெய் ஊற்றணும். நெய் ஊற்றிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து மஞ்சள் திரி, மஞ்சள் கலர் துணி வாங்குங்க. மஞ்சள் கலர் துணி வாங்கி அதை வந்து திரியாக கொஞ்சம் வந்து ரெடி பண்ணிக்கிடுங்க. வச்சுட்டு விளக்கேற்றி குருவோடைய காயத்ரி மந்திரத்தை, குருவோடைய காயத்ரி மந்திரம் என்ன சொல்கிறான்னா வந்து தேவநாம்ச ரிஷிநாம்ச குரும் காஞ்சன சந்நீவம் பக்தி பூதம் திரிலோகேசம் தம் நமாமி பிரகஸ்பதி. இவ்வளோதான். இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லணும். 21 முறை சொல்லி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய கோரிக்கையை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கோரிக்கை என்பது உங்களுக்கு என்ன நாலாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு என்ன காரியம் நடக்க வேண்டுமோ அதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னால் அந்த முதல் நாளில் ஆரம்பிக்கும் போது ஒரு மா இலையில் வந்து என்ன சொன்னால் எழுதி வச்சிடணும். எழுதி வந்து என்ன சொன்னால் நல்லா நீட்டாக அழகாக வந்து ரப்பர் பேண்டு போட்டோ அல்லது நூலை கட்டியோ வந்து என்ன சொன்னால் விளக்கின் பாதத்தில் வச்சிடணும். ஒவ்வொரு நாளும் இந்த என்ன சொன்னான் அந்த குரு ஓரையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தேங்காய் விளக்கு போடணும். தேங்காய் வந்து இப்போதைக்கு 20 ரூபா, நீங்கள் சின்ன விளக்கு போட்டாலும் பரவாயில்ல, 1 மணி நேரம் தான் விளக்கரிய போகுது. அது உங்களுடைய பெண்களாக இருந்தால் பகலில் வந்து குரு ஓரையை பார்த்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து போட்டுக்கிடுங்க. ஆண்கள் வேலைக்கு போயிட்டு வரணும் சார், என்னால் முடியாது அப்படின்னா நைட்டு 6 மணிக்கு மேலே வந்து என்ன சொன்னால் வருகின்ற குரு ஓரையை பிடிங்க. அதில் நீங்கள் என்ன எழுதி வச்சாலும் நடக்கும். இதுதான் தேவ ரகசியம். ஆனால் 48 நாள் சேரும்.
48 நாள் என்பது ஒரு மண்டலம். ஓகேவா? சரி, இதெல்லாம் ரெகுலராக வந்து என்ன சொன்னால் குரு உரையிலே செஞ்சிட்டோம். ஓகே, அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா என்ன செஞ்சிட்டோம். அப்போ இந்த தேங்காய் என்ன செய்கிறது? தேங்காயை வந்து என்ன சொல்கிறான்னா ஒன்று நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு முடியை வந்து என்ன சொன்னால் நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணலாம். இன்னொரு முடியை வந்து என்ன சொல்லலான்னா வந்து யாருக்கும் கொடுக்கலாம். அல்லது வந்து என்ன சொன்னா அதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த தேங்காயை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திருகி வந்து என்ன சொன்னா வந்து பசுமாட்டு கொடுக்கலாம். இப்போ தான் தெருவழி வந்து என்ன சொன்னால் பசுமாடு வந்து நிறையா அலையுது. அல்லது என்ன சொன்னால் அந்த தேங்காயை அப்படியே சிரட்டை எடுத்துகிட்டு என்ன சொன்னால் பசுமாட்டுக்கு வந்து நேரடியாகவே கொடுக்கலாம். ஒன்று வந்து என்ன சொல்கிறான்னா நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணணும், ஒன்று தானம் பண்ணணும். அது மனிதர்களுக்கு தானம் பண்ணினாலும் சரி தான், நாற்கால் ஜீவனுங்களுக்கு. நாற்கால் ஜீவனில் வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக பசு தான் சாப்பிடும். வேறு எதுகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்றும் பண்ணாது. அல்லது நல்லா பீஸ் பீஸாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெட்டி காக்காய்க்கு வச்சு பாருங்கள், எடுத்ததுன்னா ஓகே, அப்படி பண்ணுங்க. அப்போ நாலாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய இது இதுதான். இதை செய்தால் 48 நாள் தொடர்ச்சியாக செய்யணும். பெண்கள் தலைக்கு ஊற்றினால் அந்த 3 நாளை விட்டுருங்க. 3 நாளை விட்டுட்டு பின்னாடி இந்த 3 நாளை சேர்த்துடுங்க. நீங்கள் நினைத்த காரியம் அந்த 48 நாளைக்கு உள்ளார நடக்கும், நடக்கும், நடக்கும். அப்போ என்ன காரியம் வேணாலும் சரி, நாலாம் பாவத்தில் கல்வி இருக்குது, குழந்தையுடைய கல்வி வெற்றியான ஒரு டாக்டருக்கு போகணும், உயர்ந்த படிப்புக்கு போகணும், குழந்தைக்கு வந்து கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறது, குடும்பத்தில் பிரச்சனை இருக்கிறது, அது தீரணும் அப்படின்னா இந்த குரு ஒவ்வொரு நாளும் என்ன சொன்னா வந்து முதலில் ஆரம்பிக்கக்கூடிய கிழமை வியாழக்கிழமையாக இருக்கணும். அது முடிகிற நாள் 48வது நாள் என்ன கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒவ்வொரு நாளும் வந்து என்ன சொன்னான்னா குரு ஓரையில் இந்த காரியத்தை செய்தால் 48 நாள் வந்து ஒரு மண்டலம் செய்தீர்கள் என்று சொன்னால் குரு பகவான் உங்களுக்கு வெற்றியை கொடுத்து விடுவார். அதற்கு அடுத்து கோர்ட்டு கேஸு பிரச்சனை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, தீராத பிரச்சனை. என்ன பிரச்சனை இருந்தாலும் வந்து தீரலடா, வருஷம் 10 வருஷம் போராடிக்கிட்டு இருக்கேன்டா, தீரலை, எனக்கு தீரலை அப்படின்னா யாரை பிடிக்கணும்? கேது பகவானைத்தான் பிடிக்கணும். அப்போ கேது பகவானைத்தான் பிடிக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் வருகின்ற யமகண்ட காலத்தை எடுங்க. உங்களுக்கு பிரச்சனை தீரணும். நிறையா பிரச்சனைகள் இருக்காங்க, அதெல்லாம் சாதாரண பிரச்சனை இல்லை. அப்போ ஒவ்வொரு நாளும் வருகின்ற யமகண்ட காலத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? எட்டாம் பாவ பிரச்சனை தான். எட்டாம் பாவ பிரச்சனை, திருமணம் நடக்கலை, அதே எட்டாம் பாவம் தான். என்ன காரணம்னா எட்டாம் பாவம் என்பது என்ன மர்மம். அப்போ திருமணத்தில் பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, டைவர்ஸு, போக்குவரத்து, இதில் நிறையா பேர் இப்போ வந்து உள்ளே உட்காந்துருக்காங்க. அதுக்கடுத்து பெரிய கேஸில் மாட்டினவங்க உட்காந்துருக்காங்க. இவர்களெல்லாம் கரெக்டாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பகல் யமகண்ட காலம் இருக்குது. அந்த பகல் யமகண்ட காலத்தில் கடைசி ஒரு மணி நேரம், கடைசி ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம் நீங்கள் எடுத்துக்கிட வேண்டாம். அப்போ அந்த கடைசி ஒரு மணி நேரம் எல்லாம் தயார் நிலையில் தேங்காயை உடைக்கணும். தேங்காய் எண்ணெயில் வந்து என்ன எண்ணெய் ஊற்றணும்னா தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுவோம். அதாவது வந்து முதல் விஷயத்திற்கு முதல்ல வந்து சொன்னேன் இல்லையா, அதுக்கு நெய் போடணும். ரெண்டாவது இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி வந்து என்ன சொன்னால் நீங்கள் சாதாரண பஞ்சுத்திரியே போடணும். பஞ்சுத்திரி வந்து என்ன சொன்னான்னா பஞ்சு என்பது சுவாதி. அப்போ அந்த பஞ்சுத்திரியை போட்டு என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு இது விளக்கேற்றி விட்டு வடக்க பார்த்து உட்கார்ந்து மா இலையில் உங்களுடைய பிரச்சனை என்ன, என்ன பிரச்சனை, இந்த பிரச்சனை தீரணும். ஆனால் 48 யமகண்டத்தை பிடிக்கணும், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிடும். அப்போ ராகுவுடைய காயத்ரி மந்திரம், ராகுவுடைய காயத்ரி மந்திரம் என்ன சொன்னான்னா பாலாச புஷ்பசாங்கசம் தாராக கிரகமஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் கோரம் தம் கேதும் பிரணமாமகம். பாலாச புஷ்பசாங்கசம் தாராக கிரகமஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் கோரம் தம் கேதும் பிரணமாமகம். அப்படி இல்லையா இன்னொரு மந்திரம் சொல்லும். கேது தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் நீக்கி வாதம் வம்பு வழக்குகள் இன்றி கேண்மையாய் ரட்சி கேது தேவே. கேது தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் நீக்கி வாதம் வம்பு வழக்குகள் இன்றி கேண்மையாய் ரட்சி கேது தேவே. இருக்குது எல்லாமே வந்து அப்போ இருக்குது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மந்திரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எத்தனை தடவை சொல்லணும் அப்படின்னா வந்து கரெக்டாக வந்து என்ன சொல்கிறான்னா 20, நான் சைடில் கூட்டுனா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 7 வரணும். அப்போ 25 தடவை சொல்லணும்.
25 தடவை. அப்போ 7 என்பது கேது. அப்போ இதுக்கு இந்த 8ஆம் பாவ பிரச்சனைகளுக்கு பூரா காரணம் யாருன்னா கேது தான். அதான் அங்கே போய் உச்சமான அவர் இந்த யமகண்ட காலத்தில் இரவில் யமகண்டத்தை பிடித்தாலும் சரிதான், பகலில் யமகண்டத்தை பிடித்தாலும் எல்லோரும் இந்த இரவு யமகண்டத்தை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னால் கொடுக்க முடியல. அதை ஒரு டைரியில் எழுதி குறித்து வச்சுருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து சொல்கிறேன். நெட்டில் தேடினா எனக்கு கிடைக்கும். சில பேர் நெட்டில் தேடினா கிடைக்கலன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறேன், ஒரு ஓரிரு நாளைக்குள்ளே வந்து என்ன சொல்கிறேன் நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். அதனால் இந்த 1.5 மணி நேரம் யமகண்ட காலத்தில் ஒரு மணி நேரம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தேங்காயை ரெண்டாக உடைச்சி அதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஒரு மா இலையில் வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்து என்ன சொல்கிறான்னா, அதாவது வந்து கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு கொலை பிரச்சனை, அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா தீராத நீண்ட நாள் நில பிரச்சனை, அதாவது வந்து எவ்வளோ தூரத்திற்கு கட்டையில் முட்டின மாதிரி இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உங்கள் மா இலையில் உங்கள் கோரிக்கை எழுதி வை. கோரிக்கை எழுதி ஒரு ரப்பர் பேண்டு போட்டு விளக்கு பக்கத்துலேயே வச்சிடணும். ஒவ்வொரு நாளும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் மா இலையில் எழுதணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த எழுதின மா இலையில் வச்சதை வந்து ஒரு சின்ன தட்டில் வச்சு இந்த விளக்கை போட்டு நீட் பண்ணி என்ன சொல்கிறான்னா அந்த ஒரு மணி நேரம் எரிஞ்சு முடிஞ்ச உடனே என்ன சொல்கிறான்னா, அந்த ஒரு மணி நேரம் நீங்கள் மந்திரம் சொல்லிட்டு உட்காந்துருக்க வேண்டும்ங்கிற அவசியம் கிடையாது. ஒரு மணி நேரம் கழித்து வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிற விளக்கை குளிர வச்சுட்டு ஒரு முடி தானத்துக்கு தான், ஒரு முடி வந்து என்ன சொல்கிறான்னா வீட்டில் வந்து என்ன சொல்ற இனிப்பு சேர்த்து தான் சாப்பிட வேண்டும். ஓகேவா? இது 8ஆம் பாவம் சார்ந்த அனைத்து பிரச்சனையும். அதாவது வந்து இந்த 8ஆம் பாவம் சார்ந்த விஷயத்தில் என்ன சொல்கிறான்னா இல்லற வாழ்க்கையில் 8ஆம் பாவம் சார்ந்த விஷய பிரச்சனை வரும். அதில் ஏதாவது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மனிதனுக்கு வந்து தாம்பத்திய கோளாறு பிரச்சனை, அதாவது வந்து ஆண்களுக்கு வந்து என்ன சொன்ன இந்த இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பிரச்சனை என்பது என்ன சொல்கிறான்னா இல்லற வாழ்க்கை நடத்த முடியாமல் நரம்பு தளர்ச்சிக்கெல்லாம் இந்த பிரச்சனை சரியாக வரும். இதே 48 நாள் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த மனுஷன் இந்த நரம்பு தளர்ச்சி பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன சொல்கிறான்னா அந்த தேங்காய் வந்து ஒரு முடி உங்களுக்கு இல்லையா, அதில் அப்படியே வந்து நல்லா திருகி தேங்காய் பால் எடுத்து நல்லா பனங்கள் கண்டு லைட்டாக சேர்த்து நல்லா நீட்டாக குடிச்சிருங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து 8ஆம். அதுக்கடுத்து 12ஆம் பாவம் சார்ந்த பிரச்சனை, அயன சயன போகஸ்தானம், இறப்பு, நோய், நொடி, 5 லட்சம் 10 லட்சம் வந்து என்ன சொல்கிறான்னா செலவழித்து என்ன சொல்கிறான்னா இந்த பராலிட்டிஸ் அட்டாக்கெல்லாம் வந்து கை காலெல்லாம் வந்து வராமல் இருக்கிறவங்க, நீண்ட நாள் சுகர் பிரச்சனையில் வந்து சங்கடப்பட்டுட்டு இருக்கிறவங்க, 12ஆம் பாவம் சார்ந்த அத்தனை விஷயத்தையும் தீர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை சுக்கிர பகவானுக்கு உண்டு. அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து வெள்ளிக்கிழமை ஆரம்பம் வந்து வெள்ளிக்கிழமை. அப்போ ஆரம்பம் வெள்ளிக்கிழமை. இப்போ இந்த கேதுவுக்கு ஆரம்பிக்கிறது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய்க்கிழமை யமகண்டத்திலேருந்து செவ்வாய்க்கிழமை யமகண்டத்தில் ஆரம்பிங்க. அப்போ மூணாவதாக இருக்கிற பிரச்சனையை வந்து சால்வேஷன் பண்ணுவதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் செய்ய வேண்டியது என்ன சொல்கிறான்னா வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை. அப்போ வெள்ளிக்கிழமை பகல் சுக்கிர ஓரை எடுத்துக்கிட்டாலும் சரி தான், இரவு சுக்கிர ஓரை எடுத்துக்கிட்டாலும் சரி தான், அந்த ஒரு மணி நேரம். 12ஆம் பாவம்ங்கிறதும் ஒரு விதத்தில் என்ன சொன்னால் சொத்து சேர்க்கறது, சேமிப்பு, 10 ரூபா மிச்சம் கிடையாது. நாங்கள் வந்து என்ன சொல்கிறோம், ரொம்ப தரத்திரமாக இருக்கோம், வந்த காசு 10 காசு நிற்க மாட்டேங்கி. அதாவது காலபுருஷனுடைய 12ஆம் இடம் சார்ந்த அனைத்து விஷயம். அது மனிதனுக்கு 12ஆம் பாவம் என்பது என்ன சொன்னால் விரயஸ்தானம், காசு வந்தால் நிற்க மாட்டேங்கி, திடீர் என்று சொல்லக்கூடியதுன்னு சொன்னோன்னா இறப்புகள், ஆஸ்பத்திரியில் போய் வந்து ஹெவி அமௌண்ட்டு செலவழிக்கிறது, ஒரு பெரிய பெரிய வந்து என்ன சொன்னோன்னா உயிர் சார்ந்த பிரச்சனைகள் பூரா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதாவது வந்து காணாமல் போகிறது தான் 12ஆம் இடம். காணாமல் போகிறது என்னது? செத்தவனை கொண்டு மண்ணில் கொண்டு பிதைச்சிடுறது. அந்த மாதிரி உங்கள் வர்க்கத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா இளம் வயது மரணங்கள். இந்த இளம் வயது மரணங்கள், ஒரு நோய் வந்து வர்க்கத்தில் வந்து 3 தலைமுறைக்கு ஒருக்க கரெக்டாக அது கண்டினியூவாக வந்துட்டுருக்குது. ஒருத்தர் ஊமையாக பிறந்துருதான், ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னு அந்த சொரியாசிக்ஸ் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வந்து எங்கள் வர்க்கத்தில் வந்து ஒரு வருஷம் ஒரு 2 தலைமுறைக்கு ஒருக்க வந்திருக்கு. தாத்தன் தூக்கு போட்டு செத்துட்டான். வாகன விபத்தில் அடிபடுறது, அனைத்து விதமான 12ஆம் பாவம் சார்ந்த அகால மரணம் தான் 12ஆம் இடம். அந்த ஆம்புலன்ஸ் பிரச்சனை, அது என்ன ஆம்புலன்ஸ் பிரச்சனைன்னா கருப்பு ஆம்புலன்ஸ் பிரச்சனை தான் 12ஆம் பாவம். இந்த 12ஆம் பாவம் சார்ந்த விஷயத்தில் என்ன பிரச்சனை உங்களுக்கு வரப்போகிறதோ அல்லது வந்து அதனால் கெட்டு நொந்து இருக்கிறீர்களோ, அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து வெள்ளிக்கிழமை, அது வளர்பிறை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் இதே மாதிரி வந்து என்ன தேங்காயை ரெண்டாக உடைக்கணும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் போட வேண்டிய தீபத்தில் ஊற்ற வேண்டிய எண்ணெய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லெண்ணெய் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றி வந்து அதில் வந்து நீங்கள் வந்து திரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சாதாரணமாக என்ன செய்யணும், நூல் திரி போடணும். நூல் திரி போடணும். நூல் திரி கடையில் விற்கும். இது வந்து ரெண்டாவதுக்கு போட சொன்னது பஞ்சு திரி, முதல்ல போட சொன்னது என்ன மஞ்சள் கலர் திரி. அது ஜம்பர் பட்டு எடுத்து கட் பண்ணி போடணும். முதல்ல குருவுக்கு மஞ்சள் திரி, ரெண்டாவது கேதுவுக்கு என்ன சொன்னா பஞ்சு திரி, சுக்கிரனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நூல் திரி.
அந்த நூல் திரியை போட்டு விளக்கு போட்டு மா இலையில் எழுதிடணும். உங்களுடைய 12ஆம் பாவம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து என்னென்ன இருக்குதோ அது உங்களுக்கு என்ன மெயினான பிரச்சனைகள் மா இலையில் ரொம்ப எழுத முடியாது. அது என்ன கலர் வந்து ப்ளூ கலர் வச்சு எழுதுங்க. அது வந்து அந்த பச்சையில் வந்து நல்லா பிடிச்சி எழுதும். அப்போ எழுதி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒவ்வொரு நாளும் சுக்கிரன், அது இரவு உங்களுக்கு பிடிச்சாலும் சரி தான், பகல் பிடிச்சாலும் சரி தான், நீங்கள் வந்து விளக்கு போட்டு என்ன சொன்னால் மா இலையில் எழுதி வச்சு வடக்கு பார்த்து உட்காந்து 33 தடவை வந்து என்ன சொன்னான்னா சுக்கிரனுடைய மந்திரத்தை சொல்லணும். கிமகுந்த மிருணாளாவம் தைத்தியநாம் பரமங்குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமம். கிமகுந்த மிருணாளாவம் தைத்தியநாம் பரமங்குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமம். இவள்தான். இதை வந்து 33 தடவை சொல்லிவிட்டு நீங்கள் எந்திரிச்சிடலாம். ஒரு மணி நேரம் கழித்து விளக்கு குளிர வச்சுட்டு ஒரு தேங்காய் வந்து எப்படி தானம் பண்ணுவீர்களோ, மனிதனுக்கு தானம் பண்ணினாலும் சரிதான், நாற்கால் ஜீவனுக்கு தானம் பண்ணினாலும் சரிதான், பறவைகளுக்கு தானம் பண்ணினாலும் சரிதான், அது உங்களுடைய விருப்பம். ஏன்னா அதுக்கு நீங்கள் விளக்கம் கேட்டீங்கன்னா எனக்கு சொல்ல முடியாது. சார் காக்கா எடுக்க மாட்டேங்க, பசுமாடு வாங்க முடியாது, அது தெரியாது. ஒன்று தானம், ஒன்று நம்ம வீட்டுக்கு இனிப்பு. அது இனிப்பு பண்ணுற பலகாரத்தில் அந்த தேங்காயை யூஸ் பண்ணணும். பண்ணினீர்கள் என்று சொன்னால் இந்த 3 பேர் தான் பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் தீர்த்து கொடுக்கக்கூடிய ஆள். யார்? குரு, கேது, சுக்கிரன். இவர்கள் தான் சரியான கிங். இவர்களை 48 நாள் தொடர்ச்சியாக குருவை வியாழக்கிழமை ஆரம்பித்து குரு ஓரையில் ஒவ்வொரு நாளும் குரு ஓரை 48 நாள். அதுக்கடுத்து கோர்ட்டு, வம்பு, வழக்கு, எட்டாபாவம் சார்ந்த விஷயத்தை நீங்கள் வந்து என்ன சொன்னா செவ்வாய்க்கிழமை யமகண்ட காலத்தில் ஆரம்பிக்கணும். அந்த யமகண்டத்தின் 1 மணி நேரம், முதல் அரை மணி நேரத்தை விட்டுருங்க, 1.5 மணி நேரம் வேண்டாம், 1 மணி நேரம் அந்த காலத்தில் செய்யணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 12ஆம் பாவம் சார்ந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு வெள்ளிக்கிழமை, வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரை, அது இரவாக இருந்தாலும் சரி தான் பகலாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி செய்யுங்க. 40 நாளுக்கு 48 நாள் என்று சொல்லக்கூடிய மண்டலம் நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்ஸஸ். அதனால தான் சபரிமலைக்கு போகிறவங்க 48 நாள் விரதம், ஒரு மண்டலம் விரதம் இருக்கிறதுக்கு காரணம் இதான். அப்போ இதற்கு இந்த 3 பிரச்சனைகளையும் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து என்ன சொன்னான்னா தீரும். இதான் ப்ராப்பராக செய்யணும். அப்போ மண்டலங்களுக்கு வந்து மரியாதை உண்டு. அப்போ இவர்கள் இந்த உலகத்திலே வந்து மேச மண்டலத்தில் போய் வந்து என்ன சொன்னான்னா உச்சமாகக்கூடிய கிரகம் குரு.
சிம்ம மண்டலத்தில் போய் உச்சமாகக்கூடிய கிரகம் கேது. தனுர் மண்டலத்தில் போய் உச்சமாகக்கூடிய கிரகம் வந்து சுக்கிரன். என்னதான் இந்த 4 இடத்துல தான் சனீஸ்வரன் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு? கடகத்தில் சனியோடைய நட்சத்திரம், விருச்சிகத்தில் சனியோடைய நட்சத்திரம், அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மீனத்தில் சனியோடைய நட்சத்திரம். ஐயாவோடைய கொட்டம் இவரால் தான். யாரால் இந்த பிரச்சனை பூரா யாருக்கு வருது? யாரால் வருதுன்னா இந்த 4ஆம் பாவத்தில் இருக்கிற சனி, 8ஆம் பாவத்தில் இருக்கிற சனி, 12ஆம் பாவத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரத்தில் தான். அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து மீறி அவரை கட்டுப்படுத்தி வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய சக்தி குரு பகவான் அங்கே உச்சம். 8ஆம் பாவத்தில் வந்து என்ன காலபுருஷனுடைய 8ஆம் பாவத்தில் வந்து கேது உச்சம், 12ஆம் பாவத்தில் சுக்கிரன் உச்சம். அப்போ சனியோடைய தொந்தரவையும் பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த 3 கிரகங்களுக்கு உண்டு. நான் சொன்ன மாதிரி நீங்கள் நடைமுறைப்படுத்தினால் வெற்றி கிடைக்கும். நிறையா வீடியோக்கள் நல்லதெல்லாம் நிறையா போடுறோம். நீங்கள் பயன்படுத்தி வெற்றி பெறணும். இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருப்போம், நாளைக்கு ஒரு வீடியோ போட்டு ஜர்க்காகி போயிடக்கூடாது. மனிதன் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து கடை விற்கிறவன் பலவிதமான உணவுகளை வந்து என்ன சொன்னா கடையில் வந்து வரிசையாக வச்சுருப்பான். நமக்கு எந்த உணவு பிடிக்கிறதோ அதை போய் வாங்கி சாப்பிட்டா தான் நமக்கு நல்லது. ஐயோ இன்றைக்கி புதினா சாதம் இருந்தது வாங்கி சாப்பிட்டேன், நாளைக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து வேறு சாதம் இருந்ததெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு உடலுக்கு எது ஒத்துக்கிறதோ. இந்த 3 கிரகம்தான் காலச்சக்கரத்தில் உயர்ந்த சக்தி உடையது. சுக்கிரன், கேது ப்ளஸ் குரு. இவர்கள் இல்லாமல் எதையும் சாதிக்க முடியாது என்று கூறி சாதனை செய்யுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.